அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மீனை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மீன் தான். இந்த மீனை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நெருப்பில் வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து சிலேபி மீன். இந்த மீன் தான் நம்ம வந்து இன்றைக்கி நெருப்பில் சுட்டு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அருமையாக நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதை வந்து நாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாருங்கள் இதை வந்து எல்லாமே வச்சுருக்கோம் ரெடி பண்ணி. இப்போ நம்ம இதில் வந்து மசாலா தடவி, இந்த பொடியான தடவி கொஞ்சம் தான் பார்த்திங்கன்னா இதை காய வைக்க போகிறோம். அது வரைக்கும் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், நம்ம எப்படிலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு மீனை வந்து நம்ம வந்து கீழே வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கான பொடி ஒன்று வேணுந்துருக்கோம். அந்த பொடியை வந்து நம்ம வந்து இதில் போட்டு நம்ம வந்து மேலே போட்டு நம்ம வந்து முதலாவது வந்து நம்ம வந்து பொடியை வந்து தட்டிக்கணும் தனியாக. பொடியை வந்து தனியாக தட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ரெடி பண்ணிட்டு மீனை வந்து மேலே பொடியை தடவுவோம்ண்ணா. பாருங்கள், மலை மாதிரி குமிச்சாச்சு, நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். தண்ணியை விட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து நல்லா இது வந்து இது பண்ணிக்கணும், மிக்சிங் பண்ணிக்கணும். நல்லா கரெக்டாக இது பண்ணிக்கணும். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். தண்ணி இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் விட்டுக்கிட்டோம். லைட்டாக தண்ணி விட்டுட்டு, ரொம்ப விடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி எதுக்கு விடுதோம் அப்படின்னா, கொஞ்சம் நல்லா வந்து இந்த பேஸ்ட் மாதிரி, அதாவது நல்லா கொஞ்சம் பசை மாதிரி நல்லா வரணும். இது வந்து அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனுக்குள்ளே வந்து த எல்லா பக்கமும் இந்த இதானது நல்லா சேரும் மசாலானது. ஓகே, நல்லா பாருங்கள் எப்படி பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள், ஜம்முன்ட்டு. ஓகே, இதை வந்து தடவியாச்சு. இப்போ ஒரு வழியாக நம்ம வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டாச்சு. இப்போ அதை வந்து அப்படியே மீன் மேலே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடவ வேண்டியதான். மீன் இந்த இருக்குது பாருங்கள். மீன் இப்படி வச்சுக்கிட்டு நல்லா அங்கே பாருங்கள், ஃபுல்லாக தடவிக்கணும். மீன் ஃபுல்லாமே தடவிக்கணும். மீன் ஃபுல்லாமே தடவிட்டு அப்புறமா கடைசியாக நம்ம உள்ளேயும் தடவிக்கணும் கொஞ்சமாக. உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு மீனை சுற்றி நம்ம எல்லா பக்கமும் தடவிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மீன் பார்க்கக்கே அம்சமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அப்புறம் உள்ளேயும் நம்ம வந்து மசாலாவும் தடவிக்கணும். ஏன்னா உள்ளேயும் பார்த்திங்கன்னா மசாலா சேரணும்ல. பாருங்கள், சூப்பராக அங்கே பாருங்கள், ரெட் கலரில் வந்து மீன் ஃபுல்லாக மாறிடுச்சு. நல்லா கருப்பு மீன் இப்போ வந்து சிகப்பு மீனாக மாறிடுச்சு. ஓகே, கிட்டத்தட்ட எல்லாமே நல்லா உள்ள வரைக்கும் மசாலா சேர்ந்துருச்சு. ஓகே, இருக்கிறதையும் நம்ம தடவி இதில் நல்லா வச்சு காய வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து காய வைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நெருப்பில் சுடைக்கு நம்ம வந்து விறகு ரெடி பண்ணணும்ல, அதனால் இது வந்து அது கொஞ்சம் அப்படியே காயட்டும் கொஞ்சம் நேரம். மசாலாவும் நம்ம நல்லா சேர்ந்துக்கிடும். நல்லா உள்ளே இதுக்குள்ளே நம்ம பாருங்கள் விட்டுட்டோம். அந்த வந்து இதுக்குள்ளே தான் மெயின். நல்லா ம் ஓகே, நல்லா உள்ளே வர சேர்ந்துருச்சு பாருங்கள். மீன் வந்து அம்சமாக இருக்குதுப்பா. ஃபுல்லாகவே மசாலா தடவியாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே இதில் வந்து காய வைக்கும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருக்கட்டும் மீன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது பண்ண போகிறாங்க பாருங்கள். சும்மா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ரெட் கலர் ஆகிட்டு மீன் ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். ஓகேங்க, இதை வச்சு நம்ம நெருப்பில் வந்து சுடுவோம். நம்ம அதுக்காக முன்னாடி நம்ம வந்து விறகு வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஓகேவா? இது இருக்கட்டும். இதில் இதை நம்ம வந்து அப்படியே இதை வந்து பேக் பண்ணிடுவோம் இந்த வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பரில். ஏன்னா இதில் வந்து எதுவும் தூசி கீசி விழுந்துடக்கூடாது, அப்புறம் வந்து இதாகிடும் ரொம்ப. பாருங்க, இதை வந்து நல்லா அப்படியே சுற்றிக்கிட வேண்டியதாங்க. நல்லா சுற்றிட்டு ஓகே, இப்போ வந்து ஐயோ டேமேஜ் ஆகுது. ஓகே ஓகேங்க, நம்ம வந்து இதை வந்து சுற்றியாச்சு. இது கொஞ்சம் ஒரு ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்படி வந்து காயட்டும். நம்ம விறகு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நெருப்பில் போடுறதுன்னு உங்களுக்கு எப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இப்போ கொஞ்சம் விறகு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பிடிக்கும். விறகு ஒரு வழியாக நண்பர்களே இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், இறக்கி நம்ம வந்து அடுத்து நெருப்பில் சுடைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் காற்று கொஞ்சம் அதிகமாக அடிக்கமாக இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஓகே, கிட்டத்தட்ட நம்ம வந்து சுடுறதுக்கு தயாராகிட்டோம். இன்றைக்கி நம்ம நேரத்துக்கு மழையும் இல்லைனாக்கில் விறகுலாம் நல்லங்கிற காஞ்ச விறகாக கிடைக்குது நம்மளுக்கு.
ஓகே, இப்போ வச்சுட்டு நம்ம வந்து தீயை கொளுத்த முடியும். கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு கங்கு விழணும். கங்கு விழுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மீனானது மேலே வச்சு சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து விறகு ஒரு வழியாக வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நெருப்பை நம்ம வந்து பற்ற வைக்க போகிறோம். நெருப்பை பற்ற வச்சு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கங்கு விழணும். கங்கு விழுந்ததுக்கப்புறம் அந்த மீன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி மசாலா தடவி அந்த மீனை வந்து இதில் போட்டு நம்ம வந்து சுட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல நெருப்பு பிடிக்குது. கொஞ்சம் காற்று தான் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது இன்றைக்கி. காற்று மட்டும் இல்லைன்னா நல்லா இருக்கும். பார்ப்போம். தீ நல்லா மழை மழைன்னு பிடிக்குது. ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக அங்கே பாருங்கள், நம்ம தீயை வந்து நெருப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ அதில் கங்கு ஓரளவு விழுந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் இங்கே பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ நெருப்பில் போட போகிறோம். பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து சுடுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்து சாப்பிடணும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெருப்பில் வச்சாச்சு. ஆ பாருங்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்த நேரம் வந்து காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தீ வந்து எல்லா பக்கமே பரபரன்னு எரிஞ்சிட்டு இருக்குது. ஒரு இடத்துல கரெக்டாக எரிய மாட்டேங்குது. பாருங்கள், காற்று அதிகமாக இருக்குது இன்றைக்கி நம்ம நேரத்துக்கு. ஆனால் அப்படி இன்னும் பிடிக்க தான் செய்யுது நல்லா தீ. ஓகே பாருங்க, மீன் வந்து உள்ளே சுடுத சவுண்டு கேட்கணும். இங்கே பாருங்க, சுடுங்குது உள்ளே. நல்லா நல்லா சுடுது நெருப்பில் நல்லா இதாகுது.
நண்பர்களே, நம்ம வந்து மீனை இந்த நெருப்பில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஆகிட்டு இதுக்கு மேலே போட்டோம் அப்படின்னா மீன் கருகிரும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்து அந்த மீனை எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம நெருப்பும் பார்த்தா கிட்டத்தட்ட பாருங்கள் ஓரளவு அணைஞ்சிருச்சு நம்ம போட்ட இது எல்லாமே. இப்போ நம்ம வந்து நெருப்புலேருந்து அந்த மீனை வந்து எடுக்கும். எடுத்துட்டு எப்படி வெந்திருக்கு என்னங்கிறத நம்ம பார்ப்போம். பாருங்கள், நம்ம போட்டு இருந்தா இருக்கு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே இருக்குது, உடையாமல் இருக்குது நல்ல வேலை. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து பிரித்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்காளேன்ட்டு. இப்போதைக்கு வந்து சூடாக இருக்கும் பயங்கரமாக. அதனால் நம்ம வந்து இந்த பேப்பரில் எடுத்து நம்ம இப்போதைக்கு வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு, அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏதாவது நம்ம வந்து இதை பிரித்து நம்ம வந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க, எப்படி நல்லா இருக்கா இல்லை வெந்திருக்கா இல்லை கறி இருக்கான்னு தெரியல. பாருங்க, இதான் ஓகே. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி நெருப்பை வந்து நம்ம அணைச்ச முடியும். ஏன்னா காற்று வேறு அதிகமாக அடிக்குது. அதனால் நம்ம வந்து இந்த குளத்தில் தர பக்கத்துலேயே குளம் இருக்குது, நம்ம தண்ணி போய் அணைக்கணும். காற்று வந்து பயங்கரமாக அன்றைக்கி அடிக்குதுங்க எங்களுக்கு. அதனால் நம்ம போட்ட நெருப்பானது வேறு எங்கேயும் ப பக்கமாக போய் இப்போ காடு பூரா இப்போ நெருப்பாயிடக்கூடாது. அதனால் வந்து அணைக்கணும். நம்ம பாருங்க, நெருப்பை வந்து நம்ம எதுவுமே அப்படியே போட்டு போகக்கூடாது. போட்டு போனீங்க இதனால் வேறு ஏதாவது பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடாது. நம்மளால் யாருக்கும் பிரச்சனை ஆகக்கூடாது. ஓகே ஓகேங்க, நல்ல நெருப்பு அணைச்சா சுத்தமாக இனி நெருப்பு பரவுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேங்க ரொம்பவே நம்ம வந்து இங்கே பாருங்கள், மீனை வந்து நெருப்பில் சுட்டு நம்ம முன்னாடி கொண்டு வந்து வச்சாச்சிப்போம். இதை வந்து நம்ம வந்து பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா வெந்திருக்குதா இல்லை வேகலையா இல்லை கருவி இருக்குதா டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்ட்டு. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, பார்ப்போம். நம்ம சுற்றின பேப்பர் இங்கே இருங்க பார்க்குமா. நம்ம மேலே சுற்றின பேப்பர் ஆனால் கொஞ்சம் கருகி இருக்குது, உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். வாங்க, நல்லா சூடாக இருக்குதுங்க பேப்பர் மட்டுமே. ரெண்டு பேப்பர் போட்டோம், அதனால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். உள்ளே நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ளே சூடாக இருக்குதுங்க. நான் உள்ளே சூடாக இருக்காது அப்படின்னு நினச்சேன். இங்கே இருங்க, எவ்வளோ சூடாக இருக்குதுன்னா கையே வைக்க முடியல. பா பாருங்க மீன் எப்படி இருக்குன்ட்டு உள்ள சூடாக இருக்குது கொஞ்சம். ஆ அங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருப்பாங்க, நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. சூடாக மட்டும் இல்லை, நல்லா ஒரு சாப்பிட்டு பார்த்தோன்னா எப்படி இருக்கும் டேஸ்ட்டில் சூடாக தான் இருக்கணும். என்னென்னா நம்ம வந்து இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் சுற்ற பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு சுற்றிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்றைக்குமே வாழை இலை வந்து சுற்றிக்காங்க, அதான் உங்களுக்கு நல்லது. இல்லை அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டி இருக்குங்க பாருங்க, அங்கங்கே ஒட்டிருக்குது இந்த மீனோட இதெல்லாம் கறியெல்லாம். அதனால் நீங்கள் வந்து என்றைக்குமே இந்த சுட்டு சாப்பிட்றா இருந்தால் அலுமினியம் பேப்பரை வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை இலையும் ஒன்று வச்சுக்காங்க, அதான் உங்களுக்கு வந்து நல்லது. என்றைக்குமே நல்லா டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்கும். வாங்க நண்பர்களே, பெரட்டி பார்க்க எப்படி இருக்குன்னு.
பார்ப்பாங்க பாருங்கள், பார்த்தீங்களா? வாழையில மட்டும் கொஞ்சம் வச்சுருந்தா நீங்கள் நல்லா இருந்திருக்குது, பிடிக்காம இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அதோட இது பிடிச்சிக்கிச்சு கொஞ்சம் பேப்பரில். ஆனால் மற்றபடி நல்லா வெந்திருக்குதுங்க, நல்லா நைஸாக தான் இருக்குதுங்க பாருங்கள். நல்லா குழுங்குனது. ஆனால் நம்ம வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே எடுத்துக்கணும்னு நினைக்கிங்க, ஏன்னா ரொம்ப இதாகிட்டு நினைக்கிறேன். நண்பர்களே இங்கே பாருங்கள், நல்லா அருமையாக வெந்திருக்குது மீன். பாருங்கள், ஆ அப்படி இருக்கு பாருங்கள், சூடாக இருக்குதுங்க அண்ணா. பாருங்கள், சம்முன்னு இருக்குது பாருங்கள், சூடாக இருக்குதுங்க. சூடு மட்டும் இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு கையிலேயே வச்சுருப்பேன். நல்லா பயங்கர சூடாக இருக்குது இது. நல்ல நண்பர்களே, மீன் இப்போ கிட்டத்தட்ட ஓரளவு சூடு நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பீஸை அப்படியே எடுத்து பார்ப்போம். பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே சரியாக ஒட்டல் நல்லா வெந்திருக்குதுங்க. இங்கேங்க சூப்பராக இருக்குது, மசாலாவும் நல்லா சேர்ந்துருக்குது. இதை மட்டும் ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ம் டேஸ்ட்டாக தாங்க இருக்குது நல்லா. இன்னும் கொஞ்சம் மசாலா மட்டும் கொஞ்சம் நல்லா மீனை வெட்டி உள்ளே வர சேர்த்துருந்தோம்ங்களா, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நல்லா வெந்திருக்குது, அது மட்டும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மசாலா மட்டும் இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்துருக்கணுங்க. அருமையாக இருக்குதுங்க மீன். மீனை சுட்டு சாப்பிட உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா எப்படி வந்திருக்குன்னு கறி மாதிரி இருக்குது பாருங்க, முள்ளுலே ஒட்டாமல் நல்லா அது பாட்டில் வருதுங்க. நம்ம என்ன பண்ணோம், இனிமேல் வாழையில கொஞ்சம் வச்சுருந்தோங்க, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருக்கும். அதே மாதிரி மசாலா வந்து நல்லா வந்து உள்ளே வந்து வர தடவி இருந்தோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். மசாலாவும் எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்துருக்கும். ம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த மீன். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மீன் சுட்டு சாப்பிடுறது அப்படிங்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன தான் சாப்பிட்டா கூட நல்லா இருந்திருக்காது. ஆனால் அந்த காட்டுக்கு வந்து சுட்டு சாப்பிடுறது அப்படின்னு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. ம் சரி, டேஸ்ட்டாக இருக்குது. நண்பர்களே இங்கே பாருங்கள், ஒரு வழியாக மீனை வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ம் இதுதான் கடைசி. ம் பாருங்க, அருமையாக இருந்தங்க மீன். நெருப்பை சுட்டு சாப்பிடுங்க. மீன் காலி. வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை மாதிரி பார்த்தீங்கன்னா சுட்ட அனுபவம் இருந்தால் கமெண்டில் வந்து தெரிவிங்க. பாருங்க, சூப்பராக காலி ஆயிடுச்சு மீன். மீன் இதுக்கெல்லாம் கடைசியில் முள்ளு தான் இருக்குது, இதை நம்ம சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நம்ம இதை வந்து தூர போட்டோம், டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஓகே.